அன்று ஆள வந்த சோழனுக்கு கம்பனோடு முரண்பாடு. அன்று ஆள வந்த சோழனுக்கு கம்பனோடு முரண்பாடு, அதை ஆளுநர் மாளிகையில் சமன் செய்ய ஏற்பாடு.
Taste Daily. Taste the Daily.
அனைவருக்கும் வணக்கம். கோதண்டராமன் எனும் தலைப்பில் கவிதை பாடச் சொல்லி என்னை அழைத்தார்கள். உரையென்றால் நீளும் என்பதால் அவர்கள் திரை போட்டு அழைத்திருக்கிறார்கள். ஆயிரமாய் முகிலினங்கள் ஆனந்த மின்னலிட்டு ஆலோலம் பாடுகின்ற கூட்டம், ஆயிரமாய் முகிலினங்கள் ஆனந்த மின்னலிட்டு ஆலோலம் பாடுகின்ற கூட்டம், தூய தமிழ் சான்றோர்கள் தெளிந்த நதி போன்றோர்கள் தாம் இணையும் கம்பன் கொண்டாட்டம். இது தாம் இணையும் கம்பன் கொண்டாட்டம். ஆளுநரின் மாளிகையை, ஆளுநரின் மாளிகையை பாவலரின் மாளிகையாய் ஆக்குவித்த அதிசயத்தை கண்டோம். இங்கே ஆளுநரின் மாளிகையை பாவலரின் மாளிகையாய் ஆக்குவித்த அதிசயத்தை கண்டோம். நாவலர்கள் ஆர்வலர்கள் யாவருமே இன்றைக்கு ஆளுநரின் அழைப்பேற்று வந்தோம். ரவிகுலத் திலகன் என்று ராமனை கம்பர் சொன்னார். ரவிகுலத் திலகன் என்று ராமனை கம்பர் சொன்னார். ரவியனும் ராமபக்தர் கம்பரின் மகிமை சொன்னார். அன்று அன்று ஆள வந்த சோழனுக்கு கம்பனோடு முரண்பாடு. அன்று ஆள வந்த சோழனுக்கு கம்பனோடு முரண்பாடு, அதை ஆளுநர் மாளிகையில் சமன் செய்ய ஏற்பாடு. அந்த சடையப்பர் மறுவடிவாய், சடையப்பர் மறுவடிவாய் சனாதன செந்நெறியின் படையப்பராய் வந்த பெருமைமிக்க ஆளுநரை வணங்குகிறேன். கோதண்டம் என் தலைப்பு. ஏதொன்றின் மேல் அம்பு பாயும் முன்னே ஏன் என்ற கேள்வியினை கேட்ட பின்தான் கோதண்டம் தனையெடுப்பான் ராமன். அந்த கோசிகனை அப்படித்தான் கேள்வி கேட்டான். மாதனனி என்னாதே தாடகைதான் மாபெரிய அரக்கி என முனிவன் சொன்னான். வேதங்கள் தேடும் இறை விட்ட அம்பு வினாடியிலே மார்துளைத்து போனதென்றார். கோதண்டம் என்பதென்ன? முறையிலார்க்கும் கதி கொடுக்கும் கருணை கொண்ட கருவியாகும்.
கோதண்டம் என்பதென்ன? முறையிலார்க்கும் கதி கொடுக்கும் கருணை கொண்ட கருவியாகும். மூதண்டம் முழுவதுமே அதிரும் வண்ணம் முன் வளையும் நேரத்தில் ஓசை தோன்றும். ஆதரவு கேட்டு வந்த சுக்ரீவன் தான் அகம் கொண்ட ஐயத்தை நீக்க வேண்டி நாதனவன் எய்த கணை மராமரங்கள் நொடிப்பொழுதில் துளைத்த விதம் நாம் அறிந்தோம். நட்புகோட் படலத்தின் நாட்டிய வடிவத்தை அற்புதமாய் இந்த அரங்கத்திலே பார்த்தோம். சகோதரன் எனும் சொல் கேட்டாலே சட்டென்று கரைவான் ஸ்ரீராமன். அவனது அம்பை ஏவி விட்டே அண்ணனை கொன்றான் சுக்ரீவன். சகோதரன் எனும் சொல் கேட்டாலே சட்டென்று கரைவான் ஸ்ரீராமன். அவனது அம்பை ஏவி விட்டே அண்ணனை கொன்றான் சுக்ரீவன். முரண்பாடுகளின் கூட்டணியில் மயங்கி தவிக்குது தாய்நாடு. முரண்பாடுகளின் கூட்டணியில் மயங்கி தவிக்குது தாய்நாடு. உடனிருப்போனே உயிர் குடிப்பான். உலகத்தில் இதுதான் வரலாறு. எனவே வாலியவன் மார்பின் மேல் எய்த அம்பு, வாலியவன் மார்பின் மேல் எய்த அம்பு வாழைக்கனி தன்னிலேறும் ஊசி போல மேலெழுந்து நின்றதென்று கம்பன் சொன்னான். மனம் கொள்ள வேண்டும் அந்த காரணத்தை. காலத்தால் வாலிக்கு ராமநாமம் குருதியிலே கலக்கும் வரை காத்திருந்து மேலுலகை தூண்டுகிற மோட்சம் நல்க மெதுவாக பாய்ந்ததுவாம் ராமன் அம்பு. வைதேகி மீதிருந்த காமம் மீதம் வைத்திருக்கவில்லை என்று உறுதி செய்ய மைதேக ராவணனின் மேனி எங்கும் முனைப்போடு தேடியதாம் ராமன் அம்பு. கைகளிலே ஏந்துகிற கோதண்டத்தில் கணைகிளம்பி போகின்ற பொழுதில் எல்லாம் எய்ததற்கோர் உள்நோக்கம் ஏதோ வைத்து இறப்பவர்க்கும் அருள் செய்தான் எங்கள் ராமன். கொல்வதற்கே அம்பென்ற கொள்கை மாற்றி, கொல்வதற்கே அம்பென்ற கொள்கை மாற்றி கொடியவராயிருந்தாலும் எதிரே வந்தால் உள்ளபடி நல்ல கதி கொடுப்பதற்கோர் உபாயம் என கோதண்டம் ஏந்தி வந்தான். பள்ளத்தை நோக்கித்தான் வெள்ளம் பாயும், பள்ளத்தை நோக்கித்தான் வெள்ளம் பாயும், பாவத்தை தீர்க்கத்தான் கணையும் பாயும். உள்ளத்தில் இதை நாமும் உணர்ந்து கொண்டால் உத்தமனின் கோதண்டம் வணங்கி நிற்போம். ஆண்டு பல் ஆயிரமும் போன பின்னர் அயோத்தியிலே வந்தமர்ந்தான் அண்ணல் ராமன். ஆண்டு பல் ஆயிரம் போன பின்னர் மீண்டும் அயோத்தியிலே வந்தமர்ந்தான் அண்ணல் ராமன். நீண்டதொரு மரபதனை புதுப்பிக்கத்தான் நம் கண்முன் ஆலயமும் மீளக் காண்போம். காண்பவர்கள் கண்களிலே மயக்கம் தோன்ற காகுத்தன் அவன் பால உருவம் நிற்க. காண்பவர்கள் கண்களிலே மயக்கம் தோன்ற காகுத்தன் அவன் பால உருவம் நிற்க. மீண்டும் ஒரு கிருதயுகம் எழுக மாதோ, மீண்டும் ஒரு கிருதயுகம் எழுக மாதோ. மன்றத்தீர் வணங்குகின்றேன். மிக்க நன்றி.